ஹாய்ங்க. நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, என் அக்காவோட பிறந்த ஊருக்கு, அதாவது எங்கள் அக்காவோடனா என் மாமியாரோட பிறந்த ஊருக்கு தான் போகிறோம். அங்கே போயிட்டு என் ஹஸ்பண்டை வந்து சின்ன வயசில் தூக்கி வளர்த்துருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். எங்கள் அக்காவோட ஊரும் பிரியாவோட ஊர், அதாவது கொழுந்தனாரோட ஒய்ஃபோட ஊரும் வந்து ஒரே ஊர் தான். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் தள்ளி, மற்றபடி ஒரே ஊர் தான். ஸோ அதனால் ரெண்டு பேர் வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதாவது சொந்த ஊருக்கு சொந்த வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னாலே, அதாவது பிறந்த வீட்டுக்கு போகிறோன்னா அப்படின்னாலே ஒரு தனி ஃபீல், அதுமாரி ஒரு தனி கெத்து வந்துடும் பார்த்தீங்களா? அதே மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போயிட்டு அங்கே போகிற வழியில தான் எங்கள் கடை இருக்கிறதுனால கடைக்கும் போயிட்டு தான் போனோம். அப்போ வந்து தீக்ஷணா வந்து ஐயா தூக்கி வச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு கால் முடியாது, ஆனாலும் எப்போவுமே வந்து தீக்ஷணா அவங்க தூக்கி நாங்கள் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்களே தான் வச்சுருப்பாங்க. ஸோ அப்புறம் வந்து எங்கள் எல்லாருக்கும் லெஸ்ஸி வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அதனால என் ஹஸ்பண்டும் அவரோட தம்பியும் போயிட்டு எல்லாருக்கும் லெஸ்ஸி வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் குடிச்சிட்டு அக்காவோட ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிரியா மட்டும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து அவருக்கு திருநீர் பூசிவிட்டு அப்புறம் திக்ஷனுக்கும் திருநீர் பூசி விட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். திக்ஷன் இந்த வெயில் அப்படிங்கிறதுனால காருக்குள்ளேயுமே ஏசி போட்டிருந்தாலுமே வந்து எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப வெயிலாக இருந்துச்சு.
அம்மா నాకు புட்டுங்க.
போட்டு வச்சு விட்றேன். அதனால் வந்து அவன் சட்டை கழட்டிட்டு தான் இருந்தான். சரின்ட்டு அங்கே போயிட்டு அக்கா ஊருக்கு போயிட்டு தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் சாமி கும்பிட்டாங்கன்னா அக்காவோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிரியா வீட்டுக்கு போயிட்டோம். பிரியா வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக உட்காந்துருந்துட்டு அந்த ஒரு கிராமத்து சைட்லாமே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த பெரிய ஸ்பீக்கர் இதெல்லாம் வச்சுருக்கோம், அந்த பாட்டு போட்டு அந்த வைபோடே இருப்பாங்க. அதனால் அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக உட்காந்துட்டு அதேமாரி அங்கே வந்து அந்த வெயில் வந்து தெரியவே இல்லை, ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. போயிட்டு அப்புறம் நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.